ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தம்பி ஜேசிபி விளையாட்டு விளையாடுற வரலாறாப்புல. என்னப்பா அது? ஜேசிபியா? ஆ, என்ன பண்ணுறீங்க? அதெல்லாம் பேத்து பேத்து மண் ஆய வந்து ஏசாதா? ஆ ஆ, எலும்பு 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 எறும்பு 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 நிறைய எறும்புக்குதுங்க பாரு. எறும்பு பாரு. எலு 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 இங்கே பாரு, எறும்பு நிறைய இங்கே பாரு, பக்கத்தில் இருக்குது பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ எறும்பு இருக்குது பாரு. எழுங்க, எறும்பு அது எழுங்க.
ஏப்பா, சங்கத்துக்கு 1000 ரூபாய் தான் வரும்.
நீ ஓட்டு சாமி. ம்.
அப்பே சர்மிளா ஃபோன் பண்ணியாங்களா?
ஜேசிபி பல்லுதா? ஊடு கட்டுற.
இங்கே ஊடுது. ஊட்டி போறது அப்படியே.
ஆ.
இங்கே ஊடுது.
சரி, பாய் பாய். போதும், எழுந்து வந்துருங்க தர்ஷனே. போதும், வாங்க, அங்கே எறும்பு இருக்குது, வாங்க. இங்கே இங்கே வந்துருங்க. பாரு, அருணா வந்துட்டா பாரு.